கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் அதிகாரம் 111 வசனம் 2. கர்த்தரின் செய்கைகள் பெரியவைகளும் அவைகளில் பிரியப்படுகிற எல்லாராலும் ஆராயப்படுகிறவைகளுமாய் இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மையான காரியங்கள் தடைபடுகிறது என்று கலங்குறீங்களா? கலங்காதீங்க. நம் தேவனின் செயல்கள் பெரியவைகள். சிவந்த சமுத்திரத்தை பிளந்து தம் பலத்தால் வல்லமையை நிரூபித்தவர் நம் தேவன். ஆகவே கலங்காதீங்க. உங்கள் வாழ்வில் தடையாக இருக்கிற காரியத்திலே கர்த்தர் உங்களுக்கு வழியை உண்டாக்கி நீங்கள் நினைத்து பார்த்திராத சிறப்பான நன்மைகளை உங்கள் கண்கள் காணும்படி செய்வார். உந்தன் செய்கைகளை குறித்து நான் பாடுவேன், உந்தன் மகிமைதனை தினம் நான் போற்றுவேன். உந்தன் செய்கைகளை குறித்து நான் பாடுவேன், உந்தன் மகிமைதனை தினம் நான் போற்றுவேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.